அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு Winxclass Academy சார்பாக வரக்கூடிய குரூப் 4 தேர்வுக்கு பயனுள்ள நம்ம வந்து இலவச முழு மாத தேர்வு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் 4 தேர்வுக்கு hall ticket எப்போ வரலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இலவச முழு மாத தேர்வு பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைனா கூட நீங்கள் டெலிகிராம் வச்சிருந்தீங்க அப்படின்னா Winxclass Academy அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ 40,000க்கு மேற்பட்டவர்கள் வந்து அந்த சேனலில் வந்து இருப்பாங்க. அந்த குரூப்பில் நீங்கள் அந்த சேனல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? டெலிகிராம் மூலியமாக தான் நம்ம இலவச முழு மாத தேர்வு கொடுக்குறோம். ஸோ tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் tamil மீடியத்தில் வந்து குரூப் 4க்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி, அதில் காலைல ஒரு 7 மணி வாக்கில் நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ வந்து ஈவினிங் ஒரு 6 அல்லது 7 மணிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஆன்சர் கீ கொடுக்கறதுக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ OMR specimen copy TNPSC வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டு OMRல அட்டன் பண்ணுங்க, ரைட்டா? ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ ஃபார் டைம் வந்து எப்பயாவது நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா, ஒரு 3 ஹவர்ஸ் அதுக்குன்னு தனியாக ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து 200 கொஸ்டின் முடிக்கும் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே 2.75 மணி நேரம், 2 மணி நேரம் 50 நிமிஷம், அதாவது ஒரு 3 ஹவர்ஸ் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த தேர்வு வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்போ தான் மெயின் எக்ஸாம் வந்து நம்ம அட்டன் பண்ணும்போது டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண முடியும், ரைட்டா? ஸோ நம்ம தேர்வுக்கு முன்பாகவே நம்ம மோக் டெஸ்ட் எழுதி பார்க்குறதே நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், அதே மாதிரி எக்ஸாம் வந்து கரெக்டாக நம்ம 3 ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறோமா அப்படின்றதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்காக தான் எழுதுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய குரூப் 2 2Aக்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் குரூப் 4 முடிச்சுட்டு குரூப் 2 படிக்கிறீங்கன்னா நம்ம Winxclass Academy நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? சரி, hall ticket எப்பொழுது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜூலை 1 அல்லது 2 கொடுத்துருவாங்க. கொஞ்சம் முன்கூட்டியே கொடுக்கணும் அப்படின்னா திங்கட்கிழமை கூட கொடுக்கலாம், ரைட்டா? ஸோ அதனால் நம்ம ஜூன் 30 எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் கூட ஜூலை 1 அல்லது 2 வந்து hall ticket பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2024 நமக்கு வந்து மே மாதம் 27 நமக்கு வந்து hall ticket பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் வச்சது 9/6/2024 எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஜூன் மாதம் 9ஆம் தேதி எக்ஸாம் நடக்குது அப்படின்னா மே மாதம் 27 hall ticket வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 12 நாள் அப்படின்னா ஜூலை 1 அல்லது 2க்குள்ளே நமக்கு வந்து hall ticket வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ எக்ஸாம் சென்டர் என்ன பண்ணுறது நமக்குலாம் தெரிஞ்சுக்கலாம், ரைட்டா? hall ticket வந்துருச்சுன்னா நம்ம ஒரே படபடப்பாயிருவோம், ரொம்ப பிஸி ஆகிடுவோம். ஸோ அதனால் hall ticket பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முழு மாத தேர்வை நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணி பாருங்கள், ரைட்டா? hall ticket பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு முழு மாத தேர்வும் கொடுப்போம். குரூப் 4க்கு பயனுள்ள வகையில் 2 நம்ம முழு மாத தேர்வும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ரெண்டுமே நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். 2 தேர்வு பத்தாது அப்படின்னா நீங்கள் 10 முழு மாத தேர்வு கூட நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 199 வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு PDF டைப்பில் வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமில் question paper, answer key, maths solution எல்லாமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. நம்மளுடைய அகாடமி நம்பர் 8012781561 இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி மேற்கொண்டு விவரங்களை வந்து கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இலவச முழு மாத தேர்வு நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் பேமெண்ட் பேட்ச், அதாவது பேமெண்ட் டெஸ்ட் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் வந்து இந்த ஃப்ரீ மோக் டெஸ்ட்டாவது நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கு நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து போடுவோம். ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நம்ம என்ன பொசிஷனில் இருக்கோம் அப்படின்றது நீங்கள் உங்களால் வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.